ஏர்போர்ட் மூர்த்தியை களமிறக்கிய சீமான் இந்த தலைப்புல இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த செய்தி எந்த அளவுக்கு உறுதியான செய்தி அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா தகவல்கள் வெளிவந்திருக்க அந்த விடயத்தை வைத்து தான் இதை நம்ம பதிவு பண்றோம். ஏன்னா எல்லாருமே இதை மிகப்பெரிய எதிர்பார்ப்பு போல காத்திருக்க கூடாது. ஒரு பக்கம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளிவந்ததுல மிகப்பெரிய மகிழ்வு நிறைய பேருக்கு இருக்கு. குறிப்பாக விசிகவினருக்கு மிகப்பெரிய வருத்தம் இருப்பது வெளிப்படையாக தெரிந்தது. அது அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல எல்லாருமே பகிர்வதை நம்மளால பார்க்க முடிந்தது. ஏன்னா எந்த தவறும் செய்யாமல் ஆட்சி அதிகாரத்தோட இருக்கவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்களால இந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை செய்ய முடியும், 5-6 மாதங்கள் அவருக்கு கடினமான ஒரு சிறை தண்டனையை கொடுக்க முடியுங்கிற அந்த திமிரு போக்குல இருந்த விசிகவினருக்கு இப்ப சரியான நேரம், அதாவது எலெக்ஷன் அறிவிக்க போற இந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்களோட இணைந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து சூறாவளி பிரச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அரசியல் சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது தொடர்ச்சியாக காலை மாலை அப்படின்னு அனைத்து நேரத்துமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்துல வீறு கொண்டு செய்யக்கூடியதை சூறாவளி பிரச்சாரம்ங்கிறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எந்தெந்த பகுதிகளெல்லாம் பறையர் இன மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்தந்த பகுதி குறிப்பிட்டு இது அதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வாக்காளர்கள் பட்டியலில் வைத்து அதை வந்து கணக்கெடுத்து அங்க போவாங்க. நிச்சயமாக அத்தனை இடங்களிலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, அதே நேரத்தில் இதுவரை பட்டியலின மக்களுக்காக நாங்கள் பாதுகாவலன் சொல்லிக்கிட்டு இருந்த விசிகவினர் என்னென்னலாம் செய்து கிழித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத கிழித்து தொங்க விடுவதற்காக ஒரு தரமான ஆள் தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அப்படி அவர் செய்து கொண்டிருந்த அந்த ஒற்றை காரணத்தால தான் நேரடியாக அவரை வந்து எதிர்க்க முடியவில்லை. அவர் பேசுவதற்கு பதிலடி கொடுப்பதற்கு நம்ம கிட்ட ஆளே இல்லை அப்படின்றதால அவரை பேச விடாமல் செய்வதற்கு என்ன செய்யணுமோ அந்த அளவுக்கு முடக்கி அவரை கைது செய்து அடைத்து வைத்திருந்தார்கள். அந்த பொய் வழக்கு உடைபட்டு அவர் வெளியே வந்துட்டாரு. இப்போ இந்த தேர்தலுக்கு அவர் இறங்கி அடிக்க போறது மிகப்பெரிய சம்பவமாக இருக்க போகிறது. ஆனால் சீமான் அவர்களோடவும் பேசி இது சம்பந்தமா முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவலாக இருக்கிறது. என்ன அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல விரைவில் அபிஷியலாவே எல்லாருக்கும் தெரிய வரும் நான் நினைக்கிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம்னு உங்களுடைய எண்ணம் இருக்கு? குறிப்பாக விசிகவினர் அவர் எதிர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா பட்டியலின மக்களுக்கு விசிக செய்த துரோகங்களை யாராவது சொல்லணும்ல. நாம் தமிழர் கட்சி வெளிப்படையா சொல்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்க அதை முன்னெடுக்கிறதுக்கும் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அதை பேசுவதற்காகவே வந்திருக்குன்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு. அப்ப அவர் இறங்கி அடிக்கிறது ரொம்ப சரியா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துல இருந்து நினைக்கிறோம்.